Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக்கும் தீபாவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு செய்கிறாங்கங்க. நம்ம அபிராமி இதெல்லாம் பார்த்த உடனே ஐஸ்வர்யா குரியாவுக்கும் பயங்கர டென்ஷன் ஆகுது. இவளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலைன்னு இப்போ யார் கேட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரியா சொல்கிறா, அவங்களுக்கு அப்புறம் புதுசாக கல்யாணம் ஆன ஜோடி நாங்கள் தான், அப்போது எங்களுக்கும் சேர்த்து நீங்கள் ஃபஸ்ட் நைட்டுக்கு நாள் குறிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒழுங்காக கல்யாணம் ஆகி வந்தவ கேட்க வேண்டியது, நீயே அவனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, உன்னையே கூடிய சீக்கிரம் நாங்கள் இங்கேருந்து துரத்த தான் போகிறோம், நீயும் தலை தெறிக்க ஓட போகிற, உனக்கு எதுக்கு ஃபஸ்ட் நைட்டு அப்படின்னு சொல்லி அபிராமி ரியாவை அவமானப்படுத்திடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு ஒரு மாதிரி வெக்கெல்லாம் பட்டுட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மீனாட்சியும் நம்ம மைதிலி அண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா தீபா வாழ்க்கையில் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் கஷ்டம், குடும்பம் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது இப்போ வந்துட்டு தீபாவுக்கு ஃபர்ஸ்ட் நைட்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைதிலியும் மீனாட்சியும் பேசிக்கிறாங்க. அண்ட் மைதிலி என்ன சொல்கிறாங்கன்னா, தீபா உனக்கு இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்போது மாமாவும் அத்தையும் இல்லைங்கிறதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு வேலை விட்டு வராரு. வந்த உடனே அபிராமி வந்துட்டு சொல்கிறாங்க, கார்த்தி குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏமா எதனாவது ஃபங்க்ஷன் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா கார்த்தி, இன்னைக்கு உனக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு புரியலை, எதுக்கு இப்போது இதெல்லாம்? என்னப்பா கார்த்தி, உன்னோட கல்யாணம் தான் எனக்கு பிடிக்காம நடந்துருச்சு, அட்லீஸ்ட் இதுவாது எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கட்டும்பா கார்த்தி, வேண்டான்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நம்ம அபிராமி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்தி எனக்காகப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரூமுக்கு போனால் தீபா ரூமில் இல்லை. சரி ஓகேண்ணா கார்த்திகை மாப்பிள்ளை மாதிரி பயங்கரமாக ஜாமுன்னு ரெடியாகி வராரு. கார்த்திக் ஒரு மாதிரி சந்தோஷம். ஸோ என்னென்னா கடைசியில் தீபா வந்துட்டு அம்மாவோட மனசை ஜெயிச்சிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ நம்ம கண்டிப்பாக வந்துட்டு தீபாவுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் நடந்துக்கணும்னு சொல்லி கார்த்தி வந்து முடிவு பண்ணுறாருங்க. அண்ட் தீபா வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகி தீபா கையில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்லாம் கொடுத்து அனுப்பி விட்றாங்க. ரியாவுக்கு இதெல்லாம் எரிச்சலாக இருக்குது, எப்படியாச்சும் இதை நடக்க விடாமல் பண்ணிடணும்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரியா. ஸோ இப்படி செம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.